Hello friends, welcome to Sathyawin Samayal. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் குழந்தைங்களுக்கெல்லாம் பிடிச்ச மாதிரி சாஸ் எதுவும் சேர்க்காம கடையில் செய்கிற அதே டேஸ்ட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி அதுக்கு பாஸ்மதி ரைஸ் வேக வச்சு எடுக்க போகிறேங்க. பாஸ்மதி ரைஸ் வேக வைக்கிறதுக்காக அரிசியை நான் முன்னாடியே அரை மணி நேரம் வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஃபஸ்ட்டு நல்லா இந்த மாதிரி கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சதுக்கப்புறமா நம்ம ஊற வச்ச அரிசியை நல்லா ஒரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு அந்த கொதிக்கிற தண்ணியில் சேர்த்துக்கோங்க. இந்த பாஸ்மதி அரிசி ரொம்ப நேரமெல்லாம் வேக வைக்கணுங்கிறது இல்லைங்க. ஒரு 10லிருந்து ஒரு 15 நிமிஷம் மட்டும் வேக வச்சிங்கன்னா போதும். இந்த மாதிரி ஒரு 15 நிமிஷம் ஆனோடனே ஒரு அரிசி மட்டும் எடுத்து இந்த மாதிரி நசுக்கி பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் பதம் மட்டும் வெந்திருக்கும். அந்த அளவுக்கு வெந்ததுன்னா போதும். இப்போது இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ஹோல்ஸ் இருக்கிற பாத்திரம் மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் நம்ம வேக வச்ச அரிசியை அப்படியே எடுத்து கொட்டிடுங்க. அந்த ஹோல்ஸ் வழியாக பார்த்திங்கன்னா கஞ்சியெல்லாம் நல்லா இறங்கி வெளியேறிடும். ஒரு 2 நிமிஷம் மட்டும் அப்படியே வச்சுடுங்க. அதை அப்படியே விட்டுறாதீங்க. எடுத்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் போட்டு கொட்டிட்டு நல்லா பரப்பி விட்டு ஆற வச்சுக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது சாதம் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். அது அப்படியே இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 6 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய், 2 வரமிளகாய், இது கூடவே 2 இந்த சைஸில் இருக்கிற தக்காளி எடுத்துக்கோங்க. இதை இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி அந்த மிக்சி ஜார்லேயே சேர்த்துக்கோங்க. 2 தக்காளியும் அதிகமாக வேண்டாம். இதை நல்லா நைஸாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுட்டு வந்துடுங்க. இப்போ ஒரு பேனு, சின்ன பேனாக ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டு அதில் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இதில் தேவைப்பட்டால் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் சுகர் கூட சேர்த்திக்கலாங்க. நான் இன்றைக்கி சுகர் சேர்த்துல. லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் மட்டும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை எடுத்து வச்சுருங்க. இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. அந்த கடாய் நல்லா ஹீட் ஆனோடனே அதில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்திக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனோடனே 1 டேபிள் ஸ்பூன் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ண பூண்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 30 செகண்ட் மட்டும் வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கோங்க. அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட ரெண்டே ரெண்டு கேரட், சின்ன சைஸில் இருக்கிற மாதிரி கேரட்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு மொட்டைக்கோசு சேர்த்திக்கோங்க. நீள நீளமாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 10 பீன்ஸு, ஒரு சின்ன சைஸில் இருக்கிற கொடமிளகாய், இதையும் இந்த மாதிரி கட் பண்ணி இதில் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு டைமு மிக்ஸ் பண்ணிவிட்டு இது மிக்ஸ் பண்ணும்போது இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் ஸ்டவ்வை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
ரொம்ப நேரமெல்லாம் வதக்கணும்னு இல்லைங்க. ஒரு 5 நிமிஷம் மட்டும் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்குனிங்கன்னா பார்த்திங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துடும். இது வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை அதிலிருந்து இந்த மாதிரி ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்து சேர்த்திக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை சேர்த்திட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கினிங்கன்னா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற அந்த பாஸ்மதி அரிசியை ஆற வச்சு வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த ரைஸை இந்த வெஜிடபிள்ஸ் கூட சேர்த்திக்கோங்க. இந்த மாதிரி ஆற வச்சிட்டிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்திருக்கிறோம். இப்போ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக உப்பு மறுபடியும் கொஞ்சம் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வு லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. இதை ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆயிரும். இதுக்கப்புறமா கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்திக்கோங்க. மல்லி இலை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிருங்க. நம்ம சாஸ் எதுவும் சேர்த்தாமையே வீட்டிலே இது பார்த்திங்கன்னா கடையில் செய்கிற அதே டேஸ்ட்டில் இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்க. பாஸ்மதி ரைஸ் இல்லைனாலும் நம்ம வீட்டில் இருக்கிற சாதத்தையே உதிரி உதிரியாக வடித்து கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ஒரு டைம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய், thank you.